ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெட்னஸ்டே மார்னிங் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொள்ளு தோசை தாங்க செஞ்சேன். அதை எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாமா? வாங்க. 2 டம்ளர் கொள்ளு, 1 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் உளுந்துங்க. மூணுத்தையும் ஒரே கிண்ணத்தில் போட்டு ஓவர் நைட் ஊற போட்டுக்கலாங்க. காலையில் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரைக்கிறப்ப வந்து 3 வரமிளகாயும் மிளகு சீரகம் போட்டு அரைச்சிட்டாங்க. தேவையான அளவு உப்பு போட்டு கரைச்சி நம்ம அதுக்குள்ளே லஞ்ச்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அதனால் கரைச்சி ஓரமாக வச்சுட்டாங்க. நான் லஞ்சுக்கு வந்து தம்பி பாப்பாவுக்கு வந்து கேரட் பீன்ஸு சாதமும் முட்டை ஆம்லேட்டும் போட்டாச்சுங்க. லஞ்சும் ரெடி பண்ணிவிட்டேன். மீன் குழம்பு வச்சுட்டாங்க எங்களுக்கு, ஒயிட் ரைஸும் மீன் குழம்பும். அப்புறம் எல்லாம் லஞ்ச்லாம் பேக் பண்ணிவிட்டு கொள்ளு தோசையும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஊற்றி கொள்ளு தோசைக்கு சட்னி வந்து வேர்க்கடலை சட்னி அரைச்சங்க. நீங்களும் இந்த கொள்ளு தோசையை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.